ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தாறு முதல் ஜனவரி முப்பத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை தமிழ்நாடு அரசு போக்குவரத்து துறை தேசிய சாலை பாதுகாப்பு மாதம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக பூந்தமல்லி போக்குவரத்து வட்டார சார்பில் வாகன ஓட்டுநர்களுக்கு மோட்டார் வாகன ஆய்வாளர் ஜே பூர்ணலதா அவர்கள் தனியார் பள்ளிகளின் பேருந்து ஓட்டுநர்கள், ஓட்டுநர் பயிற்சி பள்ளி உரிமையாளர்கள், பணியாளர்கள், இளைஞர்கள், ஆட்டோ மற்றும் டெம்போ ஓட்டுநர்களுக்கு தினம்தோறும் விழிப்புணர்வாக குடிபோதையில் வாகனம் ஓட்டக்கூடாது என்றும், நான்கு சக்கர வாகனத்தில் செல்லும் பொழுது சீட் பெல்ட் அணிய வேண்டும் என்றும், இருசக்கர வாகனத்தில் செல்லும் பொழுது ஹெல்மெட் கட்டாயம் அணிய வேண்டும் என்றும், வாகனம் ஓட்டும் பொழுது அலைபேசி பயன்படுத்தக்கூடாது என்றும், மித வேகம் மிக நன்றி என்று பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகளிடையே சாலை பாதுகாப்பு விதிகளை கடைபிடிப்பதன் அவசியம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினர்.